இதுக்குள்ள மர்மமான முறையில ஒரு கிணற்றுக்குள்ளே இருந்து நிறைய கல்லறைகள் வெளி வந்திருக்கு. இதுல வந்து கல்லறைகளுடைய அந்த உடைந்து துண்டுகள் பெயர்களோட சில சில கல்லறைகளும் காணப்படுது. முழுமை இந்த பகுதியில தான் அந்த கிணறு வந்து காணப்படுது. உடல்கள் புதைக்கப்பட்டிருந்ததாக கூறப்படுகின்றது. பாருங்க எப்படி.
அந்த இளம் இளம் சமுதாயத்துக்கு இந்த வரலாற்றை அவர்களின் தியாகத்தை கடத்துவதற்கு ஆவணம் செய்ய வேண்டும்.
வணக்கம், இது வன்னி தமிழ் ப்ரோ, நான் உங்கள் மயூரன். மாங்குளம் வன்னி விளாங்குளத்துல வந்து மாவீரர் துயிலும் இல்லத்துக்குள்ள மர்மமான முறையில ஒரு கிணற்றுக்குள்ளே இருந்து நிறைய கல்லறைகள் வெளி வந்திருக்குது. அந்த கல்லறைகளையும் இந்த மாவீரர் துயிலும் இல்லம் மாவீரர் நாளுக்காக தயாராகி கொண்டிருக்கிறது. அதையும் நாங்கள் இப்போ வந்து பார்வையிட இருக்கிறோம். வாங்க முழுமையான காணொலியை பார்வையிடுங்க. மறக்காம என்னுடைய யூடியூப் தளத்தை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. வாங்க இப்போ காணொலிக்குள்ள போவோம். நாங்கள் இப்போ இந்த மாவீரர் துயிலும் இல்லத்துக்குள்ள போய் வந்து துயிலும் இல்லத்தினுடைய அமைப்புகளை வந்து பார்வையிடுவோம். மர்மமான முறையில வெளிவந்திருக்கிற அந்த கல்லறைகளையும் உள்ளே சென்று பார்வையிடுவோம். கார்த்திகை மாதம் என்று சொன்னால் மாவீரர்களுடைய அந்த புனிதமான நாட்களாக கருதப்படுகின்றது. இந்த கார்த்திகை மாதம் முழுவதுமே மாவீரர் செல்வங்களுடைய நினைவு நாட்களாக கொண்டாடப்படுகின்றது. இப்பொழுது மும்முரமான முறையில அனைத்து துயிலும் இல்லங்களும் வந்து பரபரப்பான வேலை திட்டங்கள் இடம்பெற்று கொண்டிருக்கிறதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கும். அதாவது கொட்டும் மழையிலையும் இந்த வேலைகள் தொடர்ந்து கொண்டிருக்குது. இந்த பகுதியில வந்து கல்லறைகளுடைய அந்த உடைந்து துண்டுகள் பெயர்களோட சில சில கல்லறைகளும் காணப்படுது. முழுமையாக அடுக்கி வைக்கப்பட்டிருக்குது. பாருங்க, இதுல சில சில கல்லறைகள்ல வந்து பெயர்கள் காணப்படுது. இவ்வாறு இந்த மாவீரர் துயிலும் இல்லத்துல வந்து நிறைய பெயர் பொறிக்கப்பட்டிருக்கிற கல்லறை துண்டுகளும் வந்து நிறைய இங்கே காணப்படுது. இந்த பகுதியில தான் அந்த கிணறு வந்து காணப்படுது. இந்த பகுதியில இருக்கிற கிணத்துல வந்து ஆரம்ப காலங்கள்ல உடைக்கப்பட்ட கல்லறைகளை முழுமையாக இதுக்குள்ளே போட்டு மூடப்பட்டிருக்கிறது. இப்பொழுது அனைத்தும் வெளிவந்திருக்கிறது. இதுல பாருங்க, முழுமையான கல்லறை துண்டுகளும் காணப்படுது.
இந்த பகுதியில இதுல முதல் கட்டுக்கிணறு ஒன்று இருந்திருக்குது, அதைத்தான் மூடி இருக்கணும். இதுல பாருங்க இப்படி முழுமையா மேற்கட்டு வந்து அப்படியே காணப்படுது. இவ்வாறு நிறைய கல்லறை துண்டுகள், கல்லறை எச்சங்கள் இதிலே வந்து கண்டெடுக்கப்பட்டிருக்கிறது. இது தவிர வந்து இந்த பகுதிக்கு பக்கத்துல வந்து நிறைய மண் குவிக்கப்பட்டிருக்கு புட்டியா, அதற்குள்ளேயும் இந்த கல்லறைகள்லாம் கிடக்குது என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. இந்த ஏரியா மக்களால் வந்து கூறப்பட்டிருக்கிறது. இந்த மாவீரர் துயிலும் இல்லத்துல ரெண்டாயிரத்தி எண்ணூறு உடல்கள், வித்துடல்கள் புதைக்கப்பட்டிருந்ததாக கூறப்படுகின்றது. பாருங்க எப்படி வந்து எல்லாம் துண்டு துண்டாக உடைக்கப்பட்டு இதுல வந்து புதைக்கப்பட்டிருந்திருக்குது. இப்பொழுது இந்த கிணறு தண்ணி மேலே வந்து மண்ணரிப்பு ஏற்பட்ட பொழுது அதுல வெளிவந்திருக்குது. இது மூடப்பட்டிருந்தது எல்லாம் வெளியே வந்து தூக்கி போடப்பட்டிருக்குது. பாருங்க, இந்த கிணறு தான் அது மூடப்பட்டிருந்த கிணறு. பாருங்க, இவ்வளவு ஒரு கல்லறை துண்டுகள் வந்து இவ்வளவு கிடக்குன்னு சொல்லி குமிஞ்சு போய் கிடக்கு இதுல பாருங்க.
தொடர்ந்து அந்த மாவீரர்களுடைய அர்ப்பணிப்பு தொடர்பாக இப்போ இருக்கிற இளைஞர்களுக்கு மேலே தெரிகிற வாய்ப்பில்லை. அதை இருக்கிற பெற்றார்களும் முதியோர்களும் முன்னாள் போராளிகளும் அந்த இளம் இளம் சமுதாயத்துக்கு இந்த வரலாற்றை அவர்களுடைய தியாகத்தை கடத்துவதற்கு ஆவண செய்ய வேண்டும். உண்மையிலேயே இந்த நிகழ்விலே அவர்களையும் இளைஞர்களையும் கலந்து கொள்வதற்கு ஆவண செய்ய வேண்டும் என்று அன்பாக வேண்டிக் கொள்கிறேன்.
இருபத்தி ஏழாம் தேதி எப்ப வரும் என்று சொல்லி இந்த ஏரியா மக்கள் வந்து ஆவலாக பார்வையிட்டு கொண்டிருக்கிறார்கள். அதாவது மாவீர செல்வங்களை வணங்கும் அந்த நொடி பொழுதுக்காக நாட்களை எண்ணி எண்ணி காத்திருக்கும் எமது சொந்தங்களும் இன்றைய தினங்களிலே இதிலே நின்று வேலை செய்யும் சொந்தங்களும் வேலை செய்ய வராத சொந்தங்களும் அன்றைய தினம் எல்லா இடங்கள்ல இருந்தும் வரும் எங்களுடைய சொந்தங்களும் அந்த மாவீர செல்வங்களை வணங்க வேண்டும் என்பதற்காக மும்முரமான முனைப்புல வந்து வேலை இடம்பெற்று கொண்டிருக்குது. இதுல பாருங்க எப்படி வந்து நிறைய அந்த கல்லறை துண்டுகளை வந்து இப்படி குமிச்சிருக்குன்னு சொல்லி.
அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் வன்னி விளாங்குளம் மாவீரர் துயிலும் இல்லத்தினுடைய பணிக்குழுவுடைய செயலாளர் மற்ற பணிக்குழுவின் தலைமையிலே இந்த சிரமதானம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த வேலைகளிலே கணிசமான இளைஞர்களும் இந்த கிராம மக்கள், ஏனைய அயல் கிராம மக்கள் அனைவரும் பங்கு பெற்றுக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த நிகழ்வுக்கு உண்மையிலேயே எங்களுடைய புலம்பெயர் மக்களுடைய ஆதரவு நிச்சயமாக தேவையாக இருக்கின்றது. இதுவரையிலேயும் எங்களுக்கு அப்படியான ஒரு தொடர்பும் கிடைக்கவில்லை. உண்மையாக உங்களுக்கு தெரியும், இந்த நிகழ்வு செய்கின்ற பொழுது மிக கணிசமான செலவுகள் ஏற்படும். இன்றைக்கு இந்த மாவீரர் துயிலும் இல்லத்தினுடைய இரண்டாம் நாள் நினைவேந்தல் நிகழ்வு இடம்பெற்று இப்பொழுது சிரமதானத்துக்கு தயாராகி கொண்டிருக்கின்றோம். அத்தோடு எமது மக்களையும் இந்த இந்த கிராமத்திலே இருக்கின்ற மக்களும் இந்த சிரமதான பணியிலே இணைந்து கொள்ளுமாறு உங்களை பணியோடு கேட்டுக்கொள்கிறோம்.
அண்ணா, கிட்டத்தட்ட எத்தனை ஆயிரம் வித்துடல்கள் இந்த மண்ணிலே விதைக்கப்பட்டிருக்குது?
இந்த அன்னளவாக ரெண்டாயிரத்தி எண்ணூறுக்கும் மேற்பட்ட மாவீரர்களுடைய வித்துடல் விதைக்கப்பட்டிருக்கின்றது.